Chennai Vyasarpadi Jeeva ரயில் நிலையம் அருகே நடைபெற்ற என்கவுண்டரில் ரவுடி காக்கா தோப்பு balaji சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் காவல் துணை ஆணையர் முத்துக்குமார் நேரில் ஆய்வு செய்து வருகிறார். இது தொடர்பான களத்தகவல்களை நமது செய்தியாளர் ராதிகா நெடுஞ்செழியன் வழங்க கேட்கலாம். ராதிகா, சொல்லுங்க, encounter தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குங்க. encounter தற்போது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் துணை ஆணையர் வந்து முத்துக்குமார் நேரில் ஆய்வு செஞ்சுட்டு வர்றாரு. இது தொடர்பான விவரங்கள் என்ன?
வணக்கம் ரம்யா. வட chennai யில் தேடப்பட்டு வரும் ஒரு ரவுடியாக இருந்தவர் காக்கா தோக்கு தோப்பு balaji. இவர் பல வருடங்களாக போலீசார் தரப்பிலிருந்து தேடப்பட்டு வரும் ஒருவராக இருக்கிறார். இவர் பேரில் ஐம்பத்தி ஒன்பது வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் கொலை, கொலை முயற்சி, கொள்ளை என எக்கச்சக்கமான வழக்குகள் இவர் மீது இருப்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் பன்னிரண்டு முறை இவர் குண்டா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது பாண்டிச்சேரி பதிவு எண் கொண்ட ஒரு வாகனத்தில் அவர் வந்தபோது போலீசார் வாகன சோதனை செய்தபோது கஞ்சா இருந்ததாகவும் அதன்படி அந்த காருக்குள் காக்காத்தோப்பு balaji இருப்பது தெரிய வந்ததாகவும் அதன்படி அவரை கைது செய்ய வேண்டும் என போலீசார் முயன்றபோது காக்காத்தோப்பு balaji அவர் கையில் இருந்த துப்பாக்கியில் போலீசாரை தாக்க முயன்றபோது தற்காப்புக்காக போலீசார் குண்டை, அதாவது துப்பாக்கியை இயற்றியதாகவும் அதன்படி அவர் அங் சம்பவ இடத்திலேயே நமது ஒளிப்பதிவாளர் தாமோதரன் காட்டிக் கொண்டிருக்கும் அந்த இடத்தில் அவர் மயங்கி விழுந்தது தெரிய வந்துள்ளது. பின்னர் காக்காத்தோப்பு balaji யை போலீஸ் அதிகாரிகள் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அப்போது சோதனை செய்த மருத்துவர்கள் அவர் இறந்ததாக கூறியிருந்தனர். அதன்படி அவர் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்வு செய்வதற்காக அவரது உடல் என்பது எடுத்து செல்லப்பட்டது. தற்போது புளியந்தோப்பு பகுதியின் துணை ஆணையர் முத்துக்குமார் நேரில் வந்து களத்தினை ஆய்வு செய்து வருகிறார். இந்த பகுதியில் எக்கச்சக்கமான போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த பகுதி என்பது தற்போது சலசலப்பான ஒரு பகுதியாகவே இருக்கிறது. போலீஸ் அதிகாரிகள் இங்கு வந்து விசாரணை என்பதை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இவர் பெரிய புள்ளிகளின் கொலைகளில் தொடர்புடையவராகவும் கூறப்படுகிறார். மேலும் குறிப்பாக சம்போ செந்தில் என சொல்லப்படும் வடசென்னையின் முக்கிய ரவுடியான இருக்கக்கூடிய இவருக்கு மிகவும் எதிரி என்பதும் கூறப்படுகிறது. மேலும் சிறு வயதிலிருந்தே ரவுடியாக வேண்டும் என்கிற எண்ணத்தில் காக்காத்தோப்பு balaji செயல்பட்டு வந்ததாகவும் அதன்படி தற்போது இவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. மேலும் தற்போது உடற்கூராய்வுக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு காக்காத்தோப்பு balaji யின் உடல் என்பது எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக போலீசார் விசாரணை மேற்கொண்ட பிறகு அவர் எப்படி சுட்டுக் கொல்லப்பட்டார், எப்படி அடையாளம் காணப்பட்டார் என்கிற தகவல் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ரம்யா.
ரவுடி encounter செய்யப்பட்ட தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராதிகா நெடுஞ்செழியன்.